ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்க்கும்போது, கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. அதாவது இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழும்பாவிட்டால் பவுல் பிரசங்கம் பண்ணினது விருதுவாய் போய்விடும். பவுல் சொல்லுகிறார், இயேசு உயிரோடு கூட எழும்பினதுனால நாமும் உயிரோடு கூட எழும்புவோம். இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அதுபோல இந்த உலகத்துல அவரை பின்பற்றுகிறதான பிள்ளைகளுக்கு இறுதியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்பினாரோ, அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவர்களும் மரித்தாலும் அடக்கம் பண்ணப்பட்டாலும் உயிரோடு கூட எழும்புவார்கள். ஒன்று தெசலோனிக்கர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதிமூணு முதல் இருக்கிற வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, மரித்தவர்களை குறித்து நீங்கள் மற்றுள்ளவர்களைப் போல அறிவில்லாமல் துக்கப்பட்டு அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து எப்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்பினாரோ, அதுபோல அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாம் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? மரித்தவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் கிறிஸ்துவுடைய வார்த்தையை கேட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருடைய பிள்ளையாக சாட்சியாக வாழ்ந்து மரித்தவர்கள் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க? உயிரோடு கூட எழும்புவார்கள். அப்போ இந்த உலகத்தில் இயேசுவுடைய மரணம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உயிர்த்தெழுதலை கொண்டு வருகிறது. பவுல் சொல்றாரு, நாங்க பிரசங்கம் பண்ணுகிற இயேசு உயிரோடு கூட எழும்பினார். அதனால நாங்க என்ன பிரசங்கம் பண்ணுகிறோம்? இயேசு எழும்பினது போல நாமும் எழும்புவோம். அப்போ கிறிஸ்தவர்களுடைய அடித்தளம், அடித்தள உபதேசம், பேசிக்கல் சத்தியம் என்ன? மரித்து போனவர்கள் உயிரோடு கூட எழும்புவார்கள். இதுதான் நம்முடைய புதிய ஏற்பாடின் உபதேசம். அந்த நான்கு சுவிசேஷத்திலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான்கு சுவிசேஷத்திலும் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை, இந்த உலகத்துல அவர் வாழ்ந்தபோது அவர் இந்த உலகத்துல பிரசங்கம் பண்ணினது, அவருடைய அற்புதங்கள், அவர் நிமித்தமாக உலகத்தில் நடந்ததான நிகழ்வுகள் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அவர் என்ன போதனை பண்ணினார்? இயேசு இந்த உலகத்தில் இருந்தபோது என்ன பேசினார்? எதை குறித்து பேசினார்? எதை குறித்து போதித்தார்? எதை குறித்து போதிக்க வந்தார்? பழைய ஏற்பாடுல இவ்வளவு தெளிவாக கொடுக்கப்படல. புதிய ஏற்பாடுல மிகவும் தெளிவாக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணினார்னா, பரலோக ராஜ்யத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் வருகையை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் நித்திய ராஜ்யத்தை குறித்தும் ஆண்டவர் என்ன பண்ணினாரு? பேசினார். இயேசு பேசினதெல்லாம் என்னது? வருகை குறித்து தான். இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் என்ன? வருகை குறித்து தான். இயேசு இந்த உலகத்துல எதை மக்கள் புரிந்து கொள்ளும்படி விரும்பினார்? அதாவது இப்ப நான் பிரசங்கம் பண்றேன் அப்படின்னா எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நீங்கள் ஒரு காரியத்தை என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ளணும். நீங்க ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளணும். அப்ப இயேசு பிரசங்கம் பண்ணினதுடைய நோக்கம் என்ன? அவர் எதற்காக பிரசங்கம் பண்ணினார்? அவருடைய பிரசங்கங்கள் முழுவதும் எப்படிதான் இருந்துச்சு அப்படின்னா, மரித்தோரின் உயிர்த்தெழுதல், பரலோக ராஜ்யம், நியாய தீர்ப்பு, இதை மையமாக வைத்துதான் அவர் என்ன பண்ணினாரு? பேசினார். அதுக்கப்புறம் அவர் செய்த காரியம் இருக்கிறது. அவர் என்ன செய்தார்? வாழ்ந்து காண்பித்தார், அற்புதங்களை செய்தார், அடையாளங்களை செய்தார். அவர் இந்த உலகத்தில் வாழும்போது சில காரியங்களை அவர் செய்தார். அவர் போதித்தார், செய்தார். ரெண்டு பகுதியாக நாம பிரிச்சு அதை பார்க்கணும். அவர் எதை போதித்தார், எதை செய்தார்? அவர் போதனை பண்ணினது முழுவதும் தேவனுடைய ராஜ்யம். அவர் செய்ததெல்லாம் என்னது? அற்புதங்களை செய்தார், அடையாளங்களை செய்தார், நமக்கு முன்மாதிரியை அவர் வாழ்ந்து காண்பித்தார். இதெல்லாம் அவர் செய்தது இல்ல. ஆனால் அவர் போதனை பண்ணினது முழுக்க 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 எதுதான் அப்படின்னா தேவனுடைய வருகை, ரகசிய வருகை, நியாய தீர்ப்பு, பரலோகம். சரி, அதோடு கூட முடியல. அவர் விட்டு சென்ற பணியை தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு ஒப்பு கொடுக்கிறார். அதாவது அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட டீச் பண்ணி, நீங்க இந்த உலகத்துல எதை பிரசங்கம் பண்ணணும், எதை கற்றுக் கொடுக்கணும், எதை இந்த ஜனங்களுக்கு சொல்லி அவங்கள வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய நாற்பது நாள் பேசியிருக்கிறார். என்னத்தை பேசினார் அப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்ததான காரியங்களை பேசினார். அப்போ இந்த அப்போஸ்தலருடைய மைண்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருந்தது என்ன அப்படின்னா வருகை.
இயேசு கிறிஸ்துடைய போதனை என்ன அப்படின்னா வருகை. அப்போ இவர்கள் ரெண்டு பேரும், அதாவது இயேசு கிறிஸ்துவும் அதுக்கு பின்னாடி வந்த அப்போஸ்தலர்களும் இதை தான் பேசினாங்க. ஒவ்வொரு அதிகாரமும் எதை அடித்தளமாக வைத்து போதிக்கிறது அப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்தை தான். நீங்க புதிய ஏற்பாடுல படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகமா இருந்தாலும் சரி, நிருபங்களா இருந்தாலும் சரி, வெளிப்படுத்தின விசேஷமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு காரியத்தை மையமாக வைத்து போதிக்கிறது. இல்லைன்னா அவர்கள் போதிக்கும் போது ஒரு காரியத்தை மையமாக வைத்து என்ன பண்றாங்க? போதிக்கிறாங்க. அவங்க எதை போதிக்கிறாங்க? மக்கள் எதை அடையணும்னு சொல்லி போதிக்கிறாங்க, எதை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி போதிக்கிறாங்க, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி போதிக்கிறாங்க. நீ நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிருபங்கள் முழுவதும் பாவத்தை குறித்ததான விழிப்புணர்வு இருக்குது இல்லையா? நிருபங்களிலே எல்லாம் பாவத்தை குறித்ததான வெளிப்பாடை கர்த்தர் என்ன பண்றாரு? அப்போஸ்தலர்கள் மூலமாக எழுதி கொடுத்திருக்கிறார். அப்போ நிருபங்கள் எழுதப்பட்டிருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வசனமும் நமக்கு பாவத்தை குறித்ததான எச்சரிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கு, பரலோகத்தை குறித்ததான விழிப்புணர்வு உணர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கு, தேவனுடைய வருகை குறித்ததான ஆயத்தத்தை பத்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பேசிக்கிட்டே இருக்கு. இப்ப இதை தான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? சபையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பைபிள் முழுவதும், புதிய ஏற்பாடு முழுவதும் ரகசிய வருகையை மையமாக வைத்து தான் என்ன பண்ணியிருக்கிறது? போதிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு சபையில நாம இதை என்ன பண்ணிட்டோம்? விட்டுட்டோம். கிறிஸ்தவ உலகம் இதை என்ன பண்ணிட்டு விட்டுட்டு இப்ப முழுக்க முழுக்க எதை தான் போதிச்சுட்டு இருக்கிறோம்? உலக பிரகாரமான வாழ்க்கை. பைபிள் என்ன சொல்லுது? இந்த உலக பிரகாரமான வாழ்க்கைக்காக நீங்க பிரயாசப்படாதீங்கன்னு சொல்லுது, அதுக்காக ஓடாதீங்கன்னு சொல்லுது. என்னத்தை உண்போம் என்னத்தை உடுப்போம்னு நீங்க அதுக்காக பிரயாசப்பட்டு காரியங்களை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுது. நீங்க இந்த உலகத்துல ஐஸ்வர்யவான்களாக விரும்பாதீர்கள் அப்படின்னு சொல்லுது. இப்ப நம்ம என்ன போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயம் என்ன போதிக்கிறது? முழுக்க முழுக்க இந்த உலகத்துல நீங்க எப்படி வாழ போறீங்க, இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், உலகத்துல நீங்க எவ்வளவுக்குள்ள ஆசீர்வாதமாக இருக்க முடியும், இதுதான் பேசிக்கலா போதிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசாசுடைய நோக்கங்கள் முழுவதும் எதுதான்? அதுதான் இந்த உலகம், உலகத்தில் இருக்கிற காண்கிறது. இது இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருந்தாங்க? வருத்தப்பட்டு ஆண்டவரை விட்டு ஓடிடுறாங்க. அந்த வாலிப தம்பி இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்யணும்னு எல்லாம் கேட்கிறார். ஆண்டவர் எல்லாம் சொல்றாரு. கடைசியில அவன் இன்னும் விடல. அப்பந்தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிறதெல்லாம் வித்து தரித்திரனுக்கு கொடுத்துட்டு நீ என்னை பின்பற்றி வா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டான்?
ஓடியே போயிட்டான். ஏன்? அவனுடைய மைண்டில் ஃபுல்லா இருக்கிறது என்னது? இந்த உலகம். இந்த உலகத்தை விட்டுறக்கூடாது, உலகத்தின் ஆஸ்திகளையும் இன்பங்களையும் விட்டுறக்கூடாது, உலகத்திலே காண்கிற எதையும் விட்டுறக்கூடாது. உலகத்தில் இருக்கிறதை அனுபவிக்கணும், அதை சந்தோஷமா அனுபவிக்கணும். அதுக்காக அவன் எதையும் செய்ய ரெடி ஆகிறான். அதற்காக பொய் பேசுறான், அதுக்காக திருடுகிறான், அதற்காக கொள்ளையடிக்கிறான், அதற்காக வஞ்சிக்கிறான், அதற்காக மற்றுள்ளவங்களை கெடுக்கிறான். என்ன வேணாலும் செய்ய ரெடி. அல்லேலூயா. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கிறது, வயல் வளைஞ்சு இருக்கிறது, நிறைய நெல்மணி அங்கே வந்திருக்கிறது. அப்போ அவனுடைய ஆத்மா சொல்லுது, நான் என்ன பண்ணுவேன், இது எப்படி சேகரிப்பேன், இது எங்க கொண்டு வைப்பேன்? அல்லேலூயா. இவன் மைண்ட் ஃபுல்லா எதா இருக்குது? உலகத்துல எங்க சேஃப்டி பண்ணலாம், எந்த பேங்கில கொண்டு போய் போடலாம், இந்த பணத்தை பாதுகாக்கிறதும் பணத்தை சேவ் பண்றதும் பணத்தை சம்பாதிக்கிறதும், இந்த பணம் தான் அவங்களுடைய மோட்டிவ். அல்லேலூயா. பாருங்க, பணத்துக்காக பரிசுத்தவான்கள் கூட என்ன பண்ணிதான் விலைக்கு போயிருந்தாங்க. உங்க முழுக்க முழுக்க என்னத்தை உண்ணலாம், என்னத்தை உடுக்கலாம், இதையே சொல்லி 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 அவங்களுடைய இருதயத்துல உலக கவலைகளை கொண்டு திணிச்சிருந்தாங்க இல்லையா? வருதா இல்லையா? இப்ப நமக்கெல்லாம் என்ன வருது? ஒருத்தர் வந்து சாட்சி சொல்றாரு, நான் ஆண்டவரை தேடினேன், எனக்கு ஒரு கோடி ரூபா கிடைச்சிச்சு. அப்ப கீழே இருக்கிறவனுக்கு வருத்தம் வருது, என்னது, நான் கடவுளை நம்புறேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அவன் ஃபீல் பண்றான், அவன் ஆண்டவரை மறுதளிக்கிறான், ஆண்டவரை விட்டு ஓடுறான். இதுக்கு மூளை காரணம் என்ன? அதே விசுவாசி, நான் ஆண்டவருக்காக வாழ்றேன், ஆண்டவருக்காக எதையும் செய்கிறேன், ஆண்டவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிட்டேன், ஆண்டவருக்காக நான் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஆண்டவருக்காக நான் பொய் பேசுறது இல்லை, ஆண்டவருக்காக நான் திருடுறது கிடையாது, ஆண்டவருக்காக நான் எல்லா பாவத்தையும் விட்டு நான் சாட்சியா நிற்கிறேன்னு என்ன பண்றது இல்லை. இதை யாரும் சாட்சியா சொல்ல விடுறதும் இல்லை. வந்துட்டு இதுக்கு மூளை காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிசாசானவன் இந்த உலகத்தின் இன்பங்களையே கொடுத்து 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 சொல்லி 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 மக்களை ஏமாற்றி மக்களை பரலோக ராஜ்யத்தை விட்டு திசை திருப்பி முற்றிலுமாக தேவனை விட்டு அகன்று போக பண்ணிட்டான். இன்னைக்கு இருக்கிறதான உலகம் ஆண்டவருடைய ராஜ்யத்தை இழந்து கொண்டிருக்கிறது, அதாவது கிறிஸ்தவ உலகம். அல்லேலூயா.